pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். எந்த தப்புமே செய்யாத கதிர் மேலே சந்தேகப்பட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் எங்கேயோ கதிர் தான் மறைச்சி வச்சிருக்காருன்னு சொல்லி இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு வந்த போலீஸ் கதிரை அங்கே கூட்டிகிட்டு போனதால் இங்கே கோமதி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. என் பையன் கதிரை நான் அப்படி ஒன்றும் வளர்க்கல, அவன் கண்டிப்பாக இப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கவே மாட்டான். ஆனால் எதுக்காக போலீஸ் புரிஞ்சுக்காம என் பையனை கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு தெரியலையே, அவன் எந்த தப்புமே செய்யலைன்னு என் பையன் கதிரை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடுங்கன்னு சொல்லி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. இதை பார்க்குற இங்கே ராஜியாக இருக்கட்டும் இங்கே மீனாவாக இருக்கட்டும் கோமதிக்கு ஆறுதல் சொன்னாலும் ராஜிக்கு என்ன பண்ணனே தெரியல. கதிர் எனக்கு எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு, நான் ஒரு தப்பு பண்ணி இங்கே கண்ணன் கூட வீட்டிலேருந்து போனதுக்கப்புறமாவும் இந்த கண்ணை என் பண நகை மேலே ஆசைப்பட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். ஆனாலும் இங்கே அத்தையோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ண கதிருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட நல்ல மனசு எனக்கு தெரியும், கண்டிப்பாக கதிர் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்கவே மாட்டான், கதிரால் இப்படி ஒரு தப்பை செய்யவே முடியாதே அப்படின்னு கதிரை புரிஞ்சுக்கிட்ட ராஜியும் என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. அந்த பொண்ணோட அப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டு இங்கே போலீஸும் கதிரை வெளுத்து வாங்கி விசாரிக்கிறாங்க. உண்மையை சொல்றியா இல்லையா? ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் எங்கேயாவது மறைச்சி வச்சுட்டு இப்படி தான் நீ உன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்க போல, கார் ஓட்டுறதா வெளியில் சொல்லிட்டு இப்படி தான் நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு செஞ்சிட்ருக்கியா என்ன, அந்த பொண்ணு எங்கே என்ன ஏதுன்னு இப்போ உண்மை தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லும்போது கதிர் சொல்கிறாரு, சார் உண்மையாகவே சார் நடந்த எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன், ஆனால் அந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்கள நான் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டேன் சார். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பொண்ணு எங்கே இருக்காங்க, யார் கூட போனாங்க, என்ன ஏதுன்னு ஒன்றுமே எனக்கு தெரியாது. நீங்கள் என்கிட்ட உண்மையை கேட்டால் இதுதான் சார் நடந்துச்சு, இந்த உண்மை தான் எனக்கு தெரியும், நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க சார். எனக்காகவும் என் படிப்புக்காகவும் தான் நான் காரெல்லாம் ஓட்டி சம்பாதிக்கிறேனே தவிர்த்து மற்றபடி இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் சார். வேணும்னா என் அப்பா அண்ணன் என் அம்மான்னு எல்லார்கிட்டையும் என்னை பற்றி கேட்டு பாருங்கள் சார், நான் எந்த தப்பான வேலையும் இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாண்டியனும் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு புரிய வைக்கிறாங்க. எங்கள் குடும்பத்தை பற்றி அக்கம் பக்கத்தில் விசாரிச்சு பாருங்கள், என் பசங்களை நான் அப்படி வளர்க்கல, என் பேச்சை மீறி என்னவோ அவங்க கல்யாணம் பண்ணதெல்லாம் உண்மைதான், ஆனால் மற்றபடி அவங்க எதுவும் செஞ்சதில்லை, நான் சொன்னதை மட்டும்தான் என் பசங்க செய்வாங்க. ஆனால் கதிரை கொஞ்சம் கதிர் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, கதிரை வீட்டுக்கு அனுப்ப சொல்லுங்கள் அப்படின்னு பொண்ணோட அப்பா கிட்ட பாண்டியன் கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாரு. உடனே போலீஸும் முதல்ல நீங்கள் எல்லாருமே இங்கேருந்து கிளம்புங்க, எப்படி இவன்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும், எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி பொய் சொல்லிட்டு இருக்கான், என்னவோ உங்கள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க சார், இங்கே யாரும் நிற்க கூட கூடாது அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வந்து கண் கலங்கிக்கிட்டே கதிரை பார்த்து அழுதுகிட்டே பாண்டியன் வெளியில் வந்துடுறாரு. இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, இதுக்கு தானடா உன் தம்பிக்கிட்ட சொன்னேன் வேலைக்கும் போக வேண்டாம் எங்கேயும் போக வேண்டாம், ஒழுங்காக படித்தா மட்டும் போதும்னு. என் பேச்சை எங்கே இந்த கதிர் கேட்டான், இப்போ பாரு எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான்னு, அவன் மேலே தப்பே இல்லைன்னு எப்படி நிரூபிக்க போகிறேன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே வீட்டுக்கு வர இதை பார்த்து சக்திவேல் முத்துவேல் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாண்டியன் கண் கலங்கி நிற்கிறத பார்க்கும்போது சக்திவேலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணே பார்த்தீங்கள, என் பையன் குமாரை தப்பு தப்பாக பேசி பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்தி வந்த வரனை கூட ஒன்றும் இல்லாமல் செஞ்சாங்க இந்த ராஜியும் பாண்டியனும். இப்போ இந்த பாண்டியனோட வீட்டுக்கு போலீஸ் வந்து அந்த கதிரை கூட்டிகிட்டு போயிருக்காங்களே, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பையனை எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் குமாரை பற்றி பேச இந்த பாண்டியனுக்கு மட்டும் என்னென்ன தகுதி இருக்குது அப்படின்னு ஏற்கனவே மனவேதனையில் இருந்த பாண்டியனை பார்த்து சந்தோஷப்பட்ட சக்திவேல் ரொம்பவே ஒரு மாதிரி பேசி அவமானப்படுத்துறாரு. இதை பார்த்த பாண்டியனும் இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேலே என் பசங்களை பற்றி ஏதாவது பேசினேன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் என்ன ஒன்றை மாதிரி பிள்ளைங்களை வளர்த்து வச்சிருக்கேன்னு நினச்சியா? இப்போ வரைக்கும் உன் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கு காரணம் அவன் செய்கிற ஒவ்வொரு வேலையும் தான். ஆனால் என் பசங்களை நான் அப்படி வளர்க்கல, அவங்க நல்லபடியாக படித்து முன்னேறணுன்றதுக்காக இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கேன். என் பசங்களும் நல்லா படிக்கிறாங்க. ஏன் என் வீட்டுக்கு வந்த மருமக உங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை கூட இப்போ நான் படிக்க வச்சுட்டு தான் இருக்கேன். அவள் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாலும் அனுப்புவேன். அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் இருக்க 3 மருமகளையும் நான் என் பொண்ணு மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. இப்போ வரைக்கும் ஏதோ இந்த கோமதி செஞ்ச தப்பை நினச்சிக்கிட்டு என் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏதாவது செய்யணும் அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. என் பையனை பற்றி இன்னொரு தடவை பேசவே பேசாத. என் பையன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை எப்படி வந்து கண்டுபிடிக்கணும், அந்த உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணுன்றதையும் எனக்கு தெரியும். என் பையனை சீக்கிரமாகவே நான் வெளியில் கூட்டிகிட்டு வரதான் போகிறேன். தப்பே செய்யாத என் பையன் மேலே தப்பு இருக்கிற மாதிரி எல்லாரும் பேசுகிறீங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் நான் செய்வேன். அதை உண்மை என்னன்னு நான் நிரூபிப்பேன். அது வரைக்கும் நீ ஏதாவது பேசணுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, தான் பையனை பற்றி பேசினா மட்டும் இவ்வளோ கோவம் வருது, அதே மாதிரி தானே எங்களுக்கும் இருக்கும். குமாரை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்தி பேசும்போது எங்களுக்கும் இதே கோவம் தானே இருக்கும். முதல்ல உன் பையன் மேலே தப்பே இல்லைன்னு நீ எல்லாரும் முன்னாடியுமே நீ வந்து நிரூபித்ததுக்கு அப்புறமா இப்படி வந்து பேசு, நாங்கள் ஒத்துக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் இப்படி தான் பேசுவோம், கிளம்பு முதல்ல அப்படின்னு பாண்டியனை ஒரு மாதிரியாக பேசி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அதுக்குடனே சக்திவேலும் சரியாக சொன்னீங்கன்னு, பையன் மேலே உள்ள பாசத்தில் ஏதோ உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு போகிற பாண்டியனால் கண்டிப்பாக ஒன்றும் செய்ய முடியாது, அந்த கதிரும் கண்டிப்பாக வெளியில் வர போகிறதும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ராஜியால் தாங்க முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்கி இதில் என் சித்தப்பாவும் அப்பாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே கதிரை வெளியில் கூட்டிகிட்டு வரணும், கதிர் மேலே தப்பே இல்லைன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா என் சித்தப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க ராஜி. இன்னொரு பக்கம் கதிர் போலீஸ்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு, சார் உண்மையாகவே என் மேலே தப்பு இல்லை சார், அந்த பொண்ணுக்கு பிரச்சனைன்னு வந்தது உண்மைதான், அந்த 2 பசங்களும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசின விதமே சரியில்லை சார், எப்படியாவது அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டிலேயே விட்டுறணுன்றதுக்காக அந்த பொண்ணுக்கு நான் உதவி செஞ்சேன் சார், அவங்க வீட்டு பக்கத்துலேயே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டேன். ஆனால் அதுக்கு மேலே அந்த பொண்ணு எங்கே போனாங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்ற உண்மை எனக்கு தெரியவே தெரியாது. அந்த பொண்ணே திரும்பி வந்து உண்மையை சொன்னாதான் சார் நீங்கள் நம்புவீங்க, அது வரைக்கும் என் மேலே உங்களுக்கு நம்பிக்கையே வராது, ஏன் சார் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் உண்மையை சொன்னாலும் அங்கே போலீஸ் நம்பாமல் கதிர் மேலே தான் தப்பு இருக்குது, மறுபடியும் அந்த பொண்ணு எங்கே இருக்கான்ற உண்மையை கதிர் சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே கதிரை வெளுத்து வாங்குறாங்க. கதிர் அந்த பொண்ணை வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு போய் விட்டுருந்தாலும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசி மறுபடியும் வீட்டுக்குள்ளே போக விடாமல் அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போனதும் கதிருக்கு தெரியாது, அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கும் தெரியாது. தான் குடும்பத்தை பற்றி யோசிக்காம இங்கே கதிர் தனக்கு செஞ்ச உதவியை பற்றியும் யோசிக்காம ஃப்ரெண்ட்ஸோட போன அந்த பொண்ணு மறுபடியும் அந்த ரெண்டு பசங்க கிட்டேயும் வசமாக மாட்டிக்கிறாங்க. அந்த பசங்க ஏற்கனவே திட்டம் போட்டு தான் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போன உண்மை இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்தும் இவங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட போயிருந்தா பிரச்சனைன்னு இருந்திருக்காது. ஆனால் அவங்க ஃப்ரெண்டை நம்பி போய் மறுபடியும் அந்த பசங்க அந்த பொண்ணை வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு யார் கண்ணையும் படாத மாதிரி ஒரு இடத்துல மறைச்சி வைக்கிறாங்க. இந்த பொண்ணு எப்படியாவது அங்கேருந்து வந்துடணும், நான் மறுபடியும் இவங்க கிட்ட மசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்ற மாதிரி அங்கேருந்து வர எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அந்த பசங்க அந்த பொண்ணை வெளுத்து வாங்குறாங்க. உன்னை நாங்கள் கூட்டிகிட்டு போனது எதுக்கு, நீ என்னவோ அந்த எங்களை அங்கேயே விட்டுட்டு அந்த கார் டிரைவர் கூட தப்பிச்சு போயிடலான்னு வேற பாத்தியா, அப்படியே உன்னை சும்மா விட்டுருவோமா என்ன அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை எங்கேயும் போக விடாமல் அங்கே மறைச்சி வச்சுருக்காங்க. இந்த பொண்ணு எப்படியாவது நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த பொண்ணால தான் கதிருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு தெரியாததால அங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்களால அங்கேருந்து வெளியில் வரக்கூட முடியல. இங்கே பாண்டியன் என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி போய் உட்காந்துருக்காரு. பாத்தியா கோமதி, நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனைனா நாம் எல்லாரும் அழுகிறத பார்த்து உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் என் பையன் கதிர் மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உண்மையை கண்டிப்பாக எல்லார் முன்னாடியுமே நிரூபித்து என் பையனை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன். அப்போ இருக்கு உன் அண்ணனுங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது, எங்க அதெல்லாம் விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், கதிரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியாதாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராஜி சொல்கிறாங்க, அத்தை ஏதாவது ஒரு வழி இருக்கும், கண்டிப்பாக கதிர் இப்படி தப்பு செஞ்சுருக்க மாட்டான், போலீஸ் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சீக்கிரமாகவே கதிரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. அந்த பசங்க ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்குறதுக்காக வெளியில கிளம்பி போயிருக்க அந்த பொண்ணும் அப்பதான் யோசிக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுன்னு வந்த இந்த ரெண்டு பேரையும் நம்பி வந்தது நான் பெரிய தப்பாக போச்சே, இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லை, இங்கேருந்து எப்படியாவது வெளியில் போயிடணும், அப்போ தான் நம்ம வீட்டுக்கு போக முடியும், இனி யாரையும் நம்பி வெளியில் வரக்கூடாது, நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன், வீடு வரைக்கும் கொண்டு போய் அந்த கார் டிரைவர் விட்டப்போ கூட நான் வீட்டுக்கு போகாமல் இருந்தது தான் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாமல் அங்கேருந்து வெளியில் வர முயற்சி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது இங்கேருந்து போயிடணும், நம்ம அப்பா அம்மான்னு எல்லாரும் நம்மளை தேடிட்டு இருப்பாங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு செஞ்ச தப்பை உணர்ந்து அவங்க வரதுக்குள்ளே அங்கேருந்து இந்த பொண்ணு எப்படியோ தப்பிச்சு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போனது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாங்க அந்த பொண்ணு. இங்கே கதிர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க அப்பா வந்து இன்னும் பொண்ணை வந்து காணுமே, என் பொண்ணுக்கு என்னாச்சோ தெரியல அப்படின்னு வீட்டில் ரொம்பவே அழுதுட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட போயிடுறாங்க. போய் ரொம்பவே அழுகுறாங்க. அப்பா நான் வந்துட்டேன்ப்பான்னு சொல்ல, என்னம்மா நீ எங்கம்மா போன, அந்த கார் டிரைவர் தான் உன்னை எங்கேயாவது மறைச்சி வச்சிருந்தானா, உனக்கு என்ன ஆயிருக்குமோ ஏதாயிருக்குமோன்னு தெரியாமல் இந்த கார் டிரைவராக வந்த கதிர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேம்மா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணும் நடந்த எல்லாத்தையுமே அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாற்றிட்டு நான் போனது பெரிய தப்பு தான். அதை மட்டும் இல்லாமல் அந்த பசங்களை நம்பியிருக்க கூடாதுப்பா, அவங்களால தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா. அது மட்டும் இல்லாமல் நடந்த எல்லாத்தையுமே சொல்லும்போது தான் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு அந்த பொண்ணோட அப்பாவுக்கு புரிய வருது. என்னம்மா இப்படி சொல்கிற, உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியாமல் எந்த காரில் போனியோ அந்த காரை ஓட்டிகிட்டு வந்து அந்த தம்பி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க குடும்பத்தையே நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேனுமா. நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், நீ எங்கே போனாலும் நான் உன் கூடயே வருவேனே. ஆனால் இந்த ஒரு முறை உன்னை நம்பி அனுப்புனதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டியே, சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்க கிட்டலாம் பதில் பேச முடியாமல் தலைகுனிய வச்சுட்டியேம்மா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிக்கிறாரு அவங்க அப்பா. அவர் கண் கலங்கி போய் இருக்காரு, என்ன செய்யனே தெரியாமல். உடனே அந்த பொண்ணும், அப்பா அதான் அந்த கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு இல்லைப்பா, கொடுத்த கம்ப்ளைண்ட்டை முதல்ல வாபஸ் வாங்குங்கப்பா, அவர் மேலே எந்த தப்புமே இல்லை, அவர் என்னை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடணும்னு சொல்லி எவ்வளவோ எனக்கு உதவி செஞ்சாருப்பா. உண்மையாகவே அந்த டிரைவர் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைப்பா, முதல்ல அவரை வெளியில் கொண்டு வரணும், தப்பே செய்யாத அவர் மேலே ஏன்பா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு தெரிய வருது. உடனே அந்த பொண்ணோட அப்பாவும் பொண்ணும் அங்கே போலீஸை பக்கத்துக்காக போகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்லி கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை, நடந்த விஷயத்துக்கும் கதிர்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. உடனே போலீஸ் அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையெல்லாம் படிக்க வைக்கிறாங்க, அதே மாதிரி கஷ்டப்பட்டு அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்கன்ற கொஞ்சம் கூட எண்ணம் இல்லாமல் இப்படி தான் பொய் சொல்லிட்டு போய் இப்படி வசமாக மாட்டிக்கிறதாமா, இந்த தம்பி மட்டும் உங்களுக்கு உதவி செய்யலைன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கும், ஆனாலும் அவர் மேலேயே உங்கள் அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, ஏன்னா உங்கள் மேலே உள்ள பாசத்தில் நம்பிக்கை வைக்கிறவங்கள இப்படி ஏமாத்தாதீங்கம்மா, பாருங்கள் நீங்கள் செஞ்ச இந்த செயலால் தப்பே செய்யாத கதிர் மேலே உங்கள் அப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டு நாங்களும் இந்த தம்பியை ரொம்பவே வெளுத்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கதிர் மேலே தப்பே இல்லைன்னு போலீஸும் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த உண்மையை அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறமா தான் எல்லாருக்குமே தெரிய வருது என்ன உண்மைன்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு என் கூட படிக்கிற அந்த பசங்க 2 பேரும் தான் என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவங்கள நம்பி போனது பெரிய தப்பாக போயிடுச்சுன்னு சொல்லி கதிரை பார்த்து ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது, நீங்கள் எனக்கு உதவி தான் செஞ்சீங்க, எங்கள் அப்பா தான் உண்மை என்னன்னு தெரியாமல் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, எங்கள் அப்பாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி இங்கே அந்த பொண்ணு கதிர்கிட்ட பேசும்போது கதிர் எதுவுமே பதில் பேசாமல் அமைதியாகவே நிற்கிறாரு. நான் எந்த தப்புமே செய்யலைன்னு நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன் சார், நீங்கள் தான் கேட்கவே இல்லை. நல்ல வேளை இந்த பொண்ணே திரும்பி வந்து உண்மையை சொல்ல போயிட்டு இப்பயாவது உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சதுல அதுவே போதும் அப்படின்ற மாதிரி கதிர் சொல்லிட்டு உடனே அங்கேருந்து கிளம்புறாரு. தான் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி பாண்டியனால் கடைக்கும் போக முடியாமல் மேற்கொண்டு என்ன செய்யணும் தெரியாமல் நான் வேற கதிரை எப்படியாவது அவன் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து வெளியில் கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லிட்டேன், ஆனால் என்ன செய்யனே தெரியலையே அப்படின்ற மாதிரி அழுதுட்ருக்காங்க. ஒரு பக்கம் குழலியோட பிரச்சனை, இன்னொரு பக்கம் இங்கே நம்ம வீட்லேயாவது எல்லாரும் ஒத்துமையாக இருக்காங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே கதிரை வேலை போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களேன்ற மாதிரி மன வேதனையில் இருக்கார் இங்கே பாண்டியன். அந்த சமயம் கதிர் அங்கே வீட்டுக்கு போகிறாரு. கதிர் வீட்டுக்கு வரதை பார்த்துடுறாரு இங்கே முத்துவேலும் சக்திவேலும். என்ன போலீஸ் கூட்டிகிட்டு போனாங்க, அதுக்குள்ளே இந்த கதிர் என்னவோ வீட்டுக்கு வரானே அப்படின்னு நினைக்கிறாங்க.
என்னதான் அந்த பாண்டியன் வீட்டில் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க சக்திவேலும் முத்துவேலும். வீட்டுக்கு கதிர் வரதை பார்த்த உடனே பாண்டியனுக்கு அவ்வளோ சந்தோஷம். என்ன கதிர், நீ வீட்டுக்கு வந்துட்டேன், உன் மேலே தப்பே இல்லைன்னு உன்னை வெளியில் விட்டுட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா, என் மேலே உண்மையாகவே தப்பு இல்லைல்லப்பா, அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த காணாமல் போன பொண்ணு திரும்பி வந்துட்டாங்கப்பா, அவங்க மூலமாக தான் உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்தது, என் மேலே தப்பே இல்லைன்னு அந்த பொண்ணும் சொல்லிட்டாங்க, அதனால் புரிஞ்சுக்கிட்டு என்னையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது ராஜி தாங்க முடியாமல் கதிர் வந்த சந்தோஷத்தில் கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. கதிர், எனக்கு நம்பிக்கை இருந்தது நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேன்னுட்டு, ஆனாலும் என்னால் தாங்கவே முடியல கதிர், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ராஜி. ராஜிக்கு அப்போ தான் தெரியுது, எங்கள் அப்பா சித்தப்பான்னு என்ன பேச்சு பேசுனாங்க, கதிர் இப்படி செய்ய மாட்டான்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் கதிரோட அருமை பெருமை என்னன்னு என் வீட்டில் உள்ள என் அப்பாவுக்கும் என் சித்தப்பாவுக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கொஞ்சம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி கதிரை வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே இங்கே பாண்டியனாக இருக்கட்டும் கோமதின்னு எல்லாரும் கேட்குறாங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிற, கதிர் இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கான், நீ எங்கே கூட்டிகிட்டு போகிற ராஜின்னு கேட்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கத்த அப்படின்னு வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியில் நின்று பார்க்குறாங்க. கதிரை ரொம்ப சந்தோஷமாக கைப்பிடிச்சு வெளியில் கூட்டிகிட்டு போன ராஜி அவங்க அப்பா முன்னாடியும் சித்தப்பா முன்னாடியும் கூட்டிகிட்டு போயிட்டு, பார்த்தீங்களா என்ன பேச்சு பேசுனீங்க ரெண்டு பேரும், என் வீட்டுக்காரர் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு மறுபடியும் கதிர் வீட்டுக்கு வந்திருக்காரு. கதிர் அந்த பொண்ணுக்கு உதவி தான் செஞ்சிருக்காரு. அந்த பொண்ணு தான் கொஞ்சம் கூட அவங்க அப்பா அம்மாவை பற்றி யோசிக்காம ஏதோ ஃப்ரெண்டு தான் முக்கியம்னு போக போய் தான் எங்கேயோ வசமாக மாட்டிக்கிட்டா. ஆனால் உண்மை தெரிஞ்சு போலீஸ் கதிரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் நீங்கள் நாங்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க, உண்மையாகவே கதிர் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு சித்தப்பா என்ன பேச்சு பேசுனீங்க. இங்கே குமாரும் கதிரும் ஒன்றாகிற முடியுமா என்ன? குமார் யாரு கதிர் யாருன்னு புரியாமல் பேசுகிறீங்க. எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்ததே கதிர் தான். கதிர் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் இப்படிலாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க. என்னை பற்றி நீங்கள் அழுகவே ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா தப்பு செஞ்சது எல்லாமே நான் தான். இப்போ எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து நல்ல படிப்பை கொடுத்து நான் ஒரு குடும்பமாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே கோமதியத்தையும் கதிரும் தான். இன்னொரு தடவை கதிரை பற்றியோ பாண்டியன் மாமாவை பற்றியோ இல்லை கோமதியத்தை பற்றியோ நீங்கள் தப்பாக பேசி இப்படி எங்களை அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இப்போ கதிர் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா? கதிர் என்னைக்கும் குமார் மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டான். ஏன்னா இங்கே பாண்டியன் மாமா நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி வீட்டில் ஒவ்வொருத்தரையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, உங்களுக்கு பணம் தான் முக்கியம். எங்களுக்கு பணமும் முக்கியம் இல்லை, சொத்தும் முக்கியம் இல்லை, பாசம்தான் முக்கியம்னு அந்த குடும்பத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கள் அருமை புரியலைனாலும் பரவாயில்ல, நாங்கள் கஷ்டப்படும் போது பார்த்து சிரித்து எங்களை அவமானப்படுத்தாமையாவது இருந்திருக்கலாம்ல. அப்பா நீங்களும் என்னப்பா சித்தப்பா கூட போய் சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? இங்கே மாமா சொன்னாங்கல்லப்பா, பாண்டியன் மாமா, என் பையன் என்றைக்கும் தப்பு செஞ்சிருக்க மாட்டான், நான் உண்மையை கண்டிப்பாக நிரூபிப்பேன்னுட்டு.
இதான் உண்மை, எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. கதிர் மேலே தப்பே இல்லைன்னு இப்போ நீங்களும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னை எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ அதை விட அதிகமாக நான் பாண்டியன் மாமா வீட்டில் சந்தோஷமாகவே இருக்கேன்ப்பா. அதனால் என்னை பற்றி நீங்கள்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே எனக்கு மாப்பிள்ளை தேடி பெரிய ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாலும் கதிர் மாதிரி ஒரு நல்ல வீட்டுக்காரரை உங்களால் கண்டிப்பாக தேடி எனக்காக நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே முடியாதுப்பா. கதிர் அவ்வளோ நல்ல மனசுள்ளவன். கதிர் வந்து எனக்காக தான்ப்பா வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கான். அதை புரிஞ்சிக்காம கதிரை போலீஸ் கூட்டிகிட்டு போன உடனே என்னம்மா பேச்சு பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க. என்னதான் இருந்தாலும் நான் வந்து செஞ்ச தப்பால் நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கலாம். அதுக்குன்னு நான் இந்த வீட்டு பொண்ணு இல்லைன்னு ஆயிருமா? இல்லை கதிர் தான் இந்த வீட்டோட மருமக இல்லைன்னு ஆயிருமா? என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்மை தெரிய தான் போகுது. அப்போ கதிரை நீங்கள் மருமகனாக ஏற்றுக்க தான் போகிறீங்க. அது வரைக்கும் கதிரை பற்றி எதுவுமே பேசாதீங்க. கதிரை பற்றி பேச உங்களுக்கு இப்போதைக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. நாங்கள் என்னவோ பணத்துக்காகவும் இங்கே நகைக்காகவும் ஆசைப்பட்டு தான் இந்த கதிர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நினைக்கிறீங்க. சீக்கிரமாகவே அந்த பணம் நகைன்னு எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் கொடுக்க தான் போகிறேன். கதிரோட அருமையவும் நீங்கள் தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. நான் ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் கண்டிப்பாக நான் உண்மையை சொல்ல தான்ப்பா போகிறேன். அது வரைக்கும் எங்களை பற்றி நீங்கள் பேசாதீங்கப்பா, அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க, இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு இங்கே சக்திவேல் முத்துவேல் முன்னாடி இங்கே கதிரை பெருமையாக பேசி வெளுத்து வாங்கிடுறாங்க இங்கே ராஜி. அது மட்டும் இல்லாமல் இங்கே குமாரை பற்றி பேசுனீங்களே, குமார் செய்யாத தப்பா, ஆனாலும் குமாரை மன்னிச்சு இந்த சொத்துன்னு எல்லாமே குமாருக்கு தான் வரும்னு அவனை எவ்வளோ ஆசையாக பெருமையாக வளர்க்குறீங்க. ஆனால் கதிர் அப்படி இல்லைப்பா. வீட்டில் படிக்கும்போதே எனக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக எனக்காக தான் பணத்தை சேர்த்து வச்சிட்ருக்காரு. ஏன்னா நான் மேற்கொண்டு படிக்கணுன்றதுக்காகவும் இல்லை நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலும் எனக்குன்னு பணம் வேணும்னா நான் கதிர்கிட்ட மட்டும்தான் கேட்டு வாங்கணும்னு என்னுடைய வீட்டுக்காரர் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு. இப்படி ஒரு மருமகன் கிடைக்க நீங்கள் தான்ப்பா கொடுத்து வச்சிருக்கணும். இனியாவது என் புருஷன் கதிரை புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நல்லா திட்டிட்டு வெளுத்து வாங்கிட்டு கதிரை கைப்பிடிச்சி மறுபடியும் பாண்டியனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க ராஜி. ராஜி செஞ்ச இந்த செயலை பார்க்கும்போது அவ்வளோ நேரம் மன வேதனையில் இருந்த பாண்டியனும் கோமதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.